வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழர் vs தமிழர், பாஜகவுக்கு எதிராக இந்திய கூட்டணி பக்கா ஸ்கெட்ச், களமிறங்கும் திருச்சி சிவா, ராதாகிருஷ்ணனுக்கு டஃப். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கார் பதவிக்காலம் முடிவடைவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே கடந்த மாதம் திடீரென ரா ராஜினாமா செய்தார். உடல்நிலையை காரணம் காட்டி அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஜெகதீப் தன்கரின் ராஜினாமாவை ஏற்றுக் கொண்டது முதல் அடுத்த குடியரசுத் தலைவர் தலைவர் யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணியின் சார்பில் யார் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்ற கேள்வியும் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான பாஜகவின் வேட்பாளராக தமிழ்நாட்டை சார்ந்த cpradhakrishnan அறிவிக்கப்பட்டார். கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதியில் இருந்து இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட cpradhakrishnan ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட் மாநிலம் ஆளுநராகவும் புதுச்சேரி துணை நிலை ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பு பணியாற்றியவர். தமிழ்நாட்டில் பாஜகவும் திமுகவும் கீரியும் கீரியும் பாம்புமாக இருக்கும் நிலையிலும் cpradhakrishnan திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் நெருங்கிய நண்பராக விளங்கி வருகின்றார் வருகிறார். மேலும் கட்சி பார பாரபட்சமின்றி அனைவரிடமும் நெருங்கி பழகுவார் என்ற பெயரும் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு உள்ளது. இதனால்தான் குடியரசு த துணைத் தலைவர் தேர்தலில் திமுக சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கொடுத்து கொடுக்கும்படி பாஜக சார்பில் ராஜ்நாத் சிங் ஸ்டாலினிடம் போனில் பேசியதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அனைத்து கட்சிகளும் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டு கொண்டார். மேலும் ஸ்டாலின் தன்னுடைய நண்பருக்கு ஆதரவு கொடுப்பாரா என்ற கேள்வி எழுந்த நிலையில் இந்திய கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திருச்சி சிவா அறிவிக்கப்பட்ட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பாஜக சார்பில் ஒரு தமிழரை வேட்பாளரை அறிவித்த நிலையில் இந்திய கூட்டணியும் பாஜகவுக்கு போட்டியாக போட்டியளிக்கும் விதமாக தமிழரான திருச்சி சிவாவை களமிறக்க உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. திருச்சி சிவாவை பொறுத்தவரை சிறந்த நாடாளுமன்றவாதி என பெயரெடுத்தவர். பல ஆண்டுகளாக திமுகவின் மாநிலங்களவை எம்பியாகவும் திமுகவின் மாநிலங்களவை குழு தலைவராகவும் இருந்து வருகிறார். மிக சிறந்த பேச்சாற்றல் கொண்ட திருச்சி சிவா மாநிலங்களவையில் பல தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்துள்ளார். நீட் தேர்வு உள்ளிட்ட தமிழ்நாட்டுக்கு விரோதமான திட்டங்களுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் வலுவாக குரல் கொடுத்துள்ளார். அதேவேளையில் திருச்சி சிவா சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாதவர். அண் அன்னம் அண்மையில் இவர் எளிமையாக வாழ்ந்த பேரறிஞ பெருந்தலைவர் காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் என்று பேசியது பல்வேறு தரப்பில் இருந்து எதிர்ப்பு எதிர்ப்புகளுக்கு வழிவகுத்தது. இந்திய கூட்டணி திருச்சி சிவாவை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தினால் தமிழர் விசஸ் தமிழர் என சிறந்த போட்டியாக அமையும். ஆனால் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாடாளுமன்றத்தில் அதிக உறு உறுப்பினர்கள் உள்ளதால் cpradhakrishnan எளிதில் வெற்றி பெறுவார் என்றும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.